மனிதநேயர் டாக்டர் லயன் இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் அருகில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் லயன் இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் விருது வழங்கும் விழா மற்றும் நிர்மல் சுருதி மெல்லிசை விருந்து. இந்த நிகழ்ச்சிக்கு டாக்டர் கே கருணாகரன் தலைமை தாங்கினார். கலைமாமணி doctor T K S Kalaivanan அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் கலந்து கொண்டு டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய திமுக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன் மற்றும் கலைமாமணி doctor T K S Kalaivanan அவர்கள் கூறியதாவது: வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே மிக பெரும் மகிழ்ச்சி. ஏனென்றால் வீரத்திற்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் போராடிய மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வரலாறு படைத்த மாபெரும் தலைவர். அவர் பெயரில் இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு விருது வழங்கி இருப்பது பொருத்தமான ஒன்றாகும். ஏனென்றால் மனிதநேயம் கொண்ட மாமனிதர் திரு இளைய கட்டபொம்மன் அவர்கள் தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றினை கொண்டு செல்வது மகிழ்ச்சி. இந்த வீரம் தமிழ்நாட்டிலிருந்து வெள்ளையனை வெளியேறு என்ற முழக்கமிட்ட முதல் போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் பெயரில் விருது வழங்குவது அனைவருக்கும் பெருமை, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு பெருமை என திரு இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இன்னும் பல சேவைகளை புரிந்து அவர்களை தேர்வு செய்து இந்த விருது வழங்கியிருப்பது தமிழ்நாட்டிற்கு பெருமை, நம்முடைய வீரத்திற்கு கிடைத்த பெருமை என கூறினார்கள். தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் விருது பெறுபவர்கள் Dineshkumar, V Suresh, P Prasad, K C R Ansari, J Balamurugan, Srinivasan, J Praveen, Santhanam, Mani, L Raja, Syed Kasibuddin ஆகியோருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழா ஒருங்கிணைப்பாளர்கள் சையத் காஜா மொய்தீன், டிபிஎஸ் வங்கி மேலாளர் இலக்கிய மாமணி மெய்ரோஸ் வேர்ல்டு we Mathivanan, Raja Nazeer Ahmed மற்றும் நிர்மல் சுருதி மெல்லிசை விருந்து டாக்டர் மதி கே பிரகாஷ் இந்த நிகழ்ச்சியினை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்.
தமிழ் என்று சங்கை முழங்கு. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மதிய அண்ணனுக்கு நான் ஒரு வார காலமாக ஒரு வேண்டுகோளை விடுத்து வருகிறேன். எனக்கு பாராட்டு விழா என்பது தவிர்த்துவிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா பெயரிலும் கலைஞர் அவர்களுடைய பெயரும் விருது வழங்க வேண்டும் என்று நான் அவரை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயானுடைய சிலை திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடன் கிண்டி காந்தி மண்டபத்தில் நிறுவப்பட்டது. நமது முதலமைச்சரால், துணை முதலமைச்சரனுடைய வழிகாட்டுதலால் அந்த சிலைக்கு ஐயாவினுடைய சிலை வீர வணக்க நாள் மற்றும் பிறந்த நாள் அன்று ஒரு விழா எடுத்து பாரம்பரிய கலைகளான சிலம்பம் மற்றும் கர்லா சுத்தும் நிகழ்ச்சி, ஆயுதங்கள், அந்த போர்க்காலத்தில் பயன்படுத்திய ஆயுதங்களினுடைய கண்காட்சி போன்றவற்றை நாங்கள் காட்சிப்படுத்தி எல்லா தரப்பு மக்களையும் அழைத்து அவர்களை வணங்கி அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசை கொடுத்து வருகிறேன். அதை பாராட்டும் விதமாகத்தான் இதை நான் செய்கிறேன் என்றார். அது தவிர்க்க முடியாத ஒரு காரணமாகிவிட்டது. எப்பொழுதும் ஒரு பாராட்டு என்பது நம்மளுடைய முன்னோர்களினுடைய புகழை எடுத்து செல்வதுதான் ஒரு சிறந்த வழி. அந்த வழியை நான் செய்து வருகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரன்னிங் ரேஸ் இருக்கும், ரிலே ரேஸ்ன்னு பேர். ஒரு ஓட்டப்பந்தயம், ஒருவர் ஓடுவார், இன்னொருத்தர் கையில் அந்த சின்ன ஒரு ஸ்டிக்கை கொடுப்பார், அவர் மீண்டும் ஓடுவார். அதுபோல தான் இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த ஒரு மாமன்னன், எனக்கு முன்னாடி என்னுடைய தந்தை, எனக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி அவருடைய தந்தை, எனக்கு பின்பால் பல வம்சாவளியினர் இருக்கார்கள். அவர்கள் எடுத்து செல்ல வேண்டும். இப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு, என்னுடைய பொருளாதார இருப்பை கருத்தில் கொண்டு ஒரு சிறிய அளவில் செய்து வருகிறேன். வருகிற ஜனவரி மாதம் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவினுடைய நாடகம் காமராஜர் அரங்கில் அல்லது ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடைபெறும் என்கிற ஒரு செய்தியும் ஐயா முன்னாடி தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு சிறப்பு அழைப்பாளராக திரு டி கே எஸ் இளங்கோவன் ஐயா அவர்களும், செவாலியர் சிவாஜி அவர்களுடைய புதல்வன் திரு பிரபு அவர்கள் அவர்களும் கலந்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர் ஒப்புக்கொண்டார். ஐயாவினுடைய செய்தியும் கேட்க வேண்டியதற்கு இந்த விழாவின் வாயிலாக அதை நான் உங்களிடம் கடத்த விரும்புகிறேன். இந்த விருது அளிக்கக்கூடிய நபர்களை பற்றி நான் சொல்லி ஆக வேண்டும். ஒவ்வொரு நபர்களை நான் பெயர் மற்றும் அவர்களுடைய பின்பலத்தை சொல்லி அவர்களை அழைக்கிறேன். அவர்கள் இந்த மேடைக்கு வந்து விருதினை வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னர்கள் என்பது நமக்கு பெருமை. ஒருவர் மட்டுமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மன் மிக முதல் போராளியாக இருந்தார் பாஞ்சாலங்குறிச்சியிலே. அதே போல நெற்கட்டும் செவலிலே பூலித்தேவன் ஒரு போராளியாக இருந்து ஆடினார். சிவகங்கையிலே மகூர் மருது சகோதரர் அந்த அம்மையார் ஒரு பெண் ராணி வேலுநாச்சியார் வெள்ளையர்களை எதிர்த்தார்கள். எனவே தமிழகத்திலேதான் முதல் முதல் வெள்ளையர்களை எதிர்க்கின்ற போராட்டம் தொடங்கியது என்றால் அந்த பெருமைக்குரியவர்களில் முன்னோடிகளில் ஒருவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அவருடைய பாரம்பரியத்தை சார்ந்த ஒருவருக்கு விருது வழங்குகிறோம் என்றால் அவர் சும்மா இருக்கிறாரா என்றால் அப்படி இல்லை. அவர் என்ன செய்கிறார் என்றால் சிறு குழந்தைகளுக்கு வீர விளையாட்டுகளை சொல்லிக் கொடுத்துக்கிறார். அந்த வீரம் குறையாமல் இருக்க வேண்டும் என்ற அந்த உறுதியோடு வீர விளையாட்டுகளை அவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இங்கே அவர் வந்து விருது பெற்றவர்கள், அவருடைய தேர்விலே விருது பெற்றவர்கள் எல்லாம் இந்த வீர விளையாட்டு பயிற்சிகளை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அந்த அளவிலே வீரம் பட்டு போகக்கூடாது, தமிழனின் வீரம் எந்த வகையிலும் குறைந்துவிடக்கூடாது, அது சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற மன உறுதியோடு தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வழியிலேயே அதை செய்து வருகிறார் என்பதற்காகவாவது இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு இந்த விருது பொருத்தமான விருதாக நான் பார்க்கிறேன். நீண்ட பாரம்பரியம் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய முன்னோர்களில் எந்த வரிசையிலே இவர் வருகிறார் என்று நமக்கு தெரியவில்லை என்றாலும் அந்த வீரம் பழுதுபடாமல் இன்றும் நீடிக்கிறது என்பது நமக்கு பெருமைக்குரிய ஒன்று. அதற்காகவே அவருக்கு இந்த விருது பொருத்தமான விருது என்பதை சொல்லி அவர் தொடர்ந்து தன் பணியிலே அந்த வீர விளையாட்டுக்களை மாணவ செல்வங்களுக்கு வழங்கி அவர்களையும் அந்த மனதிலே அந்த வீரத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி வருகிறது. அவரை பாராட்டி இந்த விழாவிலே அவருக்கு பரிசு வழங்குவதிலே, அவருக்கு விருது வழங்குவதிலே நான் மிகுந்த பெருமை அடைகிறேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் எனக்கு மிக பிடித்த திரைப்படம். இன்றைக்கு அது மீண்டும் நாடகமாக மேடையிலே வருகிறது என்றால் முதல் ஆளாக நான் தான் அங்கே இருப்பேன்.
அவருடைய ஏற்பை அண்ணன் ஏற்றுக்கொண்டதற்கு மற்றற்ற மகிழ்ச்சி, அளவில்லா ஆனந்தம். அந்த நிகழ்ச்சியிலே முதலாளாக அண்ணனும் நானும் இருப்போம் என்பதை இந்த மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.